தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக அரசியலை மாற்றி போட்ட சீமான், தமிழக அரசியலை மாற்றி போட்ட சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஏறத்தாழ ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக செந்தமிழன் சீமான் அவர்கள் மதுரைக்கு வங்கு வரும்பொழுதெல்லாம் தங்கும் விடுதியில் கூட அவருக்கு அறை முன்பதிவு செய்ய முடியாது, அறை கொடுக்க மாட்டார்கள். நாம் தமிழர் கட்சியா, காவல்துறையிலிருந்து எங்களுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க, சீமான் வந்தால் அவருக்கு ரூம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஊடகங்கள் பத்திரிகைகளில் பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி செய்தியே வராது, ஒன்றுமே இருக்காது. உப்பு சப்பு இல்லாமல் இந்த மனிதநேய மக்கள் கட்சி, காங்கிரஸ் கட்சிக்காரங்க சும்மா ஒரு பத்து பேர்த்துக்கு சாப்பாடு போட்டுட்டு அன்னதானம் நடத்துகிறாங்கன்னு சொல்லி பெரிய செய்தி போடுவாங்க. ஆனால் மிகப்பெரிய ஒரு அரசியல் சம்பவம் நடத்தியிருக்கோம் நாம் தமிழர் கட்சி, போராட்டம், மாநாடு, அதை பற்றி ஒரு பாக்ஸ் அளவில் கூட ஒரு பெட்டி செய்தி கூட போட மாட்டாங்க ஊடகம். ஆனால் இன்றைக்கி திரும்பின பக்கமெல்லாம் செய்தித்தாளை திருப்பினோம்னா அங்கே சீமான் தான். ஊடகங்கள், வலையொலி எல்லாத்தையும் பார்த்தோம்னா, முகநூல், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் பார்த்தோம்னா சீமான், நாம் தமிழர் கட்சி இதுதான். அதே மாதிரி தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள், திமுகவை சார்ந்த மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அல்லக்கை அமைச்சர்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த செல்வ பெருந்தகை போன்ற குண்டர்கள், அதே போன்று இரண்டாம் தர தலைவர்களான திருமாவளவன், வன்னியரசு, சங்கத்தமிழன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகம், முத்தரசன், ஜவஹர்லா கான், மூன்றாம் கட்ட மூன்றாம் தர தலைவர்களான தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன், அண்ணாமலை, ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட எந்த தலைவர்கள் செய்தியாளர்களை நேர்காணல் கொடுத்தாலும் சரி சீமானை பற்றி பேசாமல் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக சீமானை தாக்கி தான் பேசுவாங்க. சீமானை பற்றி பேசாட்டினா தூக்கம் வராது அப்படிங்கிற அளவுக்கு போச்சு. எந்த ஒரு அரசியல் மேடையில் அமைச்சர் பேசினாலும் அதில் சீமானை பற்றி பேசாட்டினா தூக்கம் வராது. அவர் அறுபது நிமிஷம் பேசினார்னா ஒரு நிமிஷம் சீமானை பற்றி பேசியிருப்பாப்புல, அதுதான் மக்கள் மத்தியில் மனசில் நிற்கும், மற்ற எதுவுமே நிற்காது. அதுதான் தண்ணியில் எழுதுகிற எழுத்து மாதிரி இருக்கும். பத்திரிகைகளோ அந்த ஐம்பத்தொம்போது நிமிஷம் பேசுனதை பேச மாட்டாங்க. சீமானை பற்றி அமைச்சர் ஒரு வார்த்தை பேசியிருப்பார், அதை தான் செய்தியாக போடுவாங்க, ஊடகங்களில் பெருசாக போடுவாங்க. இன்றைக்கி திருமண பக்கம் பூரா சீமான், சீமான், சீமான். முந்தி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு ஐம்பது உறுப்பினர்கள் இருப்பீங்களா, நூறு உறுப்பினர்கள் இருப்பீங்களான்னு. ஆனால் இன்றைக்கி பார்த்தா நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஆயிரக்கணக்கானோர் வெளியேறுகின்றனர், சாறை சாறையாக திமுகவில் இணைந்தனர் சொல்லி திமுகவே செய்தி போடுது. அப்போ என்ன அர்த்தம்? ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வெளியேறினாங்கன்னா அங்கே லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்கன்னு அர்த்தம். லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருந்தனால தான் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வெளியே வராங்க. அது திமுகவே உணர்ந்துருச்சு. அதே மாதிரி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் யார்? யூஸ்லெஸ் உதயநிதி ஸ்டாலின், ஊழல் மன்னன் உதயநிதி ஸ்டாலின், தொடை நடுங்கி உதயநிதி ஸ்டாலின். இன்னைக்கு அவர் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் போகும்போது பூரா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் உதயநிதி ஸ்டாலின் முன்னாடி இணைந்தனர் திமுகவில், இப்படி ஒரு செய்தி வரும்படி பார்த்துக்கிடுவாங்க.
இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு முதலமைச்சர்னாலும் சரி, துணை முதலமைச்சர்னாலும் சரி, அமைச்சர்கள்னாலும் சரி, இன்னைக்கு யாரை ஒரு எதிரியாக பார்க்குறாங்கன்னு சொல்லி கேட்டால் நாம் தமிழர் கட்சியை தான் இன்றைக்கி பார்க்குறாங்க. அதிமுக அது பாடகட்டி அனுப்பியாச்சு, செத்துப்போன ஒரு கட்சி, அதுக்கு இனிமேல் உயிர் கொடுக்க முடியாது. பாஜக தாமரை அது கருகி போச்சு, தமிழகத்தில் தாமரை வளராது. தமிழக வெற்றி கழகம் அது பனையூர் பண்ணையார் கட்சி. தமிழ்நாட்டில் மக்களுக்காக போராடுற ஒரே கட்சி, தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் மண்ணுக்காக, தமிழ் பண்பாட்டுக்காக, தமிழர்களுக்காக, தமிழ் நிலத்துக்காக, தமிழ் மண்ணுக்காக போராடுகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. பத்துக்கு பத்து என்ற அறையில் முடங்கி கிடந்த தமிழ் தேசியத்தை பரந்த தமிழகம் எங்கும் கொண்டு போய் சேர்த்த சீமான் பத்த வச்ச நெருப்பு இன்னைக்கு ப பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை கண்டு அஞ்சு போய் அப்படியே நடுங்குது திராவிடம். என்னென்னமோ அவதூற பேசுறான் சீமானை பற்றி. சீமானை குடிகாரன்றான், பொம்பளை பொறுக்கின்றான், சங்கின்றான், பிஜேபியோட பி டீம் சொல்கிறான். எப்படியாவது சீமானை வீழ்த்தணும் அப்படின்ட்டு இன்னைக்கு தமிழக அரசியலை மாற்றி போட்டு விட்டார் சீமான். அன்னைக்கு சீமான் சொன்னாப்புல ஒரு வார்த்தை இன்னும் என் மனசுல இருக்கு. ஒரு நாள் வரும், ஒரே கொடி கம்பத்தில் திமுக அதிமுக கொடி பறக்கும். இன்னைக்கு ரெண்டு தனித்தனி கம்பத்தில் பறக்குது திமுக கொடியும் அண்ணா திமுக கொடியும். ஒரு நாள் வரும், ஒரே கொடி கம்பத்தில் திமுக அண்ணா திமுக கொடி பறக்கும். அது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்காக திமுக அதிமுக கூட்டணி அமைக்கும் அப்படின்னு சொன்னார். திமுக அண்ணா திமுக கூட்டணி அமைச்சு போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும், நாம் தமிழர் கட்சி எதிர்கட்சியாக இருக்கும். இன்னைக்கு அதே நாள் வந்துருச்சு. ஒரே கொடி கம்பத்தில் திமுக அதிமுக கொடி மட்டும் பறக்காது. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, இந்த நான்கு மிகப்பெரிய கட்சிகளுடைய கொடிகளும் ஒரே கொடி கம்பத்தில் பறக்கக்கூடிய ஒரு சா ஒரு காலம் வந்துருச்சு. சீமான் தமிழக அரசியலே இன்னைக்கு மாற்றி போட்டுட்டார். இன்னைக்கு நிலவரம் காலைல செய்தியை பாருங்க. தமிழ்நாட்டில் யார் உண்மையான எதிர்கட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திமுக காரவங்க ஆளுங்கட்சி எவனை கண்டு பயப்படுறானோ அவன் தான் எதிர்கட்சி. ஆளுங்கட்சி யாரை விமர்சிக்கிறானோ அவன் தான் எதிர்கட்சி. ஆளுங்கட்சி எந்த கட்சியை உடைக்கணும்னு நினைக்கிறானோ அவன் தான் எதிர்கட்சி. சீமான் தான் எதிர்கட்சி, எதிர்கட்சி தலைவர். தமிழக அரசியலையே மாற்றி போட்டிருக்காரு சீமான். இன்னும் பதினஞ்சு மாதம்தான் தமிழக அரசையே மாற்றி போடுவார் சீமான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.